ஜலந்தர் மாநிலத்துல ஸ்ருதின்ற பெண், அவங்களுக்கு மிகப்பெரிய கனவு என்னன்னா தான் ஒரு நீதிபதி ஆகணும்ன்ற கனவு காண்றாங்க. கடினமா படிக்கிறாங்க, வழக்கறிஞர் ஆறாங்க, நீதிபதிக்கான தேர்வு எழுதுறாங்க. அவங்க மாநிலத்திலேயே நீதிபதியாக அவர்களுக்கு பதவி கிடைக்கிறது. அவங்க பதவி ஏற்கக்கூடிய அந்த நாள்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாரையும் அழைக்கிறாங்க ஒரு தேநீர் விருந்துக்காக. அங்க ஊர்ல இருக்கிற பெரிய வழக்கறிஞர்கள், பெரிய சமூக ஆர்வலர்கள், மிகப்பெரிய மனிதர்கள்னு சொல்லப்படக்கூடிய அத்தனை பேரும் அந்த விருந்துக்காக வந்திருக்காங்க. இப்ப இந்த தேநீர் விருந்தை கொடுப்பதற்காக அந்த நீதிமன்ற வளாகத்தில் தேநீர் கடை நடத்தி கொண்டிருந்த கடைநிலை ஊழியரான சுரேந்திரகுமார் அவர்கள் அந்த தேநீர் கோப்பையும் சில உணவு பதார்த்தங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த வளாகத்துக்குள்ள நுழைறாரு, அந்த அறைக்குள்ள நுழைறாரு. அவர் அறைக்குள் நுழைந்த அடுத்த நொடியே அங்கு இருந்த அத்தனை பெரிய மனிதர்களும் எழுந்து நின்று அவருக்காக கைத்தட்டுறாங்க. நமக்காக ஏன் இத்தனை பெரிய மனிதர்கள் எழுந்து நின்று கைத்தட்டுகிறார்கள் என்று அதிர்ச்சியோடு அவர் பார்த்து கொண்டிருக்க, அந்த கூட்டத்தை அப்படியே விலக்கி கொண்டு ஸ்ருதி ஓடி வந்து தனது தந்தையான சுரேந்திரகுமாரின் காலில் விழுந்து வணங்குறாங்க. தான் தேநீர் விற்ற அந்த நீதிமன்ற வளாகத்தில் தனது மகள் நீதிபதியாய் வந்திருக்கிறாள் என்று தெரிந்து அவர்கள் அன்போடு ஆனந்த கண்ணீரோடு அவளை அரவணைத்துக் கொண்டிருக்க, அத்தனை பேரும் ஆனந்த கண்ணீரோடு அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்க, வள்ளுவர் தனது குரலை மாற்றிக்கொண்டார். மகள் தந்தை காற்றும் உதவி இவள் தந்தை என்னோற்றான் கொள் என்னும் சொல் என்று அந்த குரலை மாற்றிக்கொண்டார்.